nellai மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வரி வசூல் செய்யும் பணியினை மாநகராட்சி அதிகாரிகள் முடுக்கிவிட்டுள்ளனர். nellai மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகளுக்கான வரி வசூல் செய்யும் பணிகளை மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து செயல்படுத்தி வருகின்றனர். குடிநீர் இணைப்பு உள்ளிட்ட பல்வேறு வகைகளுக்காக நிலுவைத் தொகையில் இருக்கக்கூடிய கட்டண பாக்கியை உடனடியாக கட்டிட உரிமைதாரர்கள் கட்டுமாறு மாநகராட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் எடுத்துள்ள நடவடிக்கையின்படி nellai மாநகராட்சியினுடைய பல்வேறு பகுதிகளில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகளில் வரி வசூல் செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது.
Tirunelveli மாநகராட்சி ஆணையர் அவர்களுடைய உத்தரவின் பிரகாரம் வரி வசூல் மிகவும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் tirunelveli மண்டல பகுதியில் பொறுப்பாகியுள்ள உதவி வருவாய் அலுவலரான நான் மற்றும் எனது உடன் வருவாய் உதவியாளர்களுடன் இன்று தீவிர வரி வசூல் வேட்டையில் இறங்கியுள்ளோம். குடிநீர் கட்டணத்தில் அதிகமாக நிலுவை வைத்துள்ளவர்கள் மீது
குடிநீர் துண்டிப்பு
இனி நாளை முதல் குடிநீர் துண்டிப்பு இணைப்பினை செய்யப்படும் என்பதை மாநகர மக்களாகிய உங்களுக்கு tirunelveli மண்டலத்தின் உதவி ஆணையாளர் மற்றும் ஆணையர் அவர்களுடைய உத்தரவின் பிரகாரம் செயல்பட உள்ளோம் என்பதை கனிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். tirunelveli மண்டலத்தில் மட்டும் சுமார் நாலு கோடி ரூபாய் நிலுவையாக உள்ளது. குடிநீர் கட்டணத்திற்கு ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் நிலுவையாக உள்ளது. இதனை மிகவும் துரிதப்படுத்தி வசூல் செய்து வருகின்ற முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினைந்துக்குள் அனைவரும் நிலுவையின்றி வரியை செலுத்தி செலுத்திக் கொள்ள மாநகராட்சி சார்பாக உங்களை விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
மாநகராட்சி ஒத்துழைப்பு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.